உறவுகளுக்கு வணக்கம். சவுதி அரேபியா தமாமிலிருந்து உங்கள் ஐயப்பன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க உறவுகளே? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நம்மளுக்கு ஒன்றும் டியூட்டி இல்லை, ரூமில் தான் இருந்தோம், ஃப்ரீயாக தான் இருந்தோம். இப்போ ஈவினிங் தான் டியூட்டி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒன்றும் இல்லை, நம்ம பாலைவனத்தில் இந்த பைக்கெல்லாம் பார்த்தோம்னா குட்டி குட்டி பைக்கு மணலில் ஓட்டுறது. அதில் ஒரு பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி இல்லை. இதோ இந்த சைஸ் பேட்டரி, அது வாங்குறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா தமாமில் கொதரியான ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஒரு ஒரு கடையாக தேடி அலைஞ்சிட்ருக்கேன், பேட்டரியே இல்லை. எங்கே இருக்குன்னு தெரில, கண்டுபிடிச்சு போவாங்க. அந்த மோட்டர் சைக்கிள் இங்கே கிடக்கு. இந்த கடையில் பேட்டரி இருக்கான்னு வாங்க போய் கேட்போம். அந்த கடையில் வந்து இல்லையா உறவுகளே, அடுத்த கடைக்கு போவாங்க. பக்கத்தில் ஏதோ ஒரு கடை இருக்குன்னு சொல்கிறாப்புல அந்த கடைக்காரங்க. ஃபைனலாக ஒரு கடைக்குள்ளே வந்துட்டோம். பேட்டரிலாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டிலாம் இருக்குது, நம்ம ஒரு பைக் மாரி. இங்கே டெலிவரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைக் தான் வாங்குவாங்க. பாக்ஸர் 150. உறவுகளே, பேட்டரி வந்து வாங்கியாச்சு. 85 ரியால் வந்தது பேட்டரி. பேட்டரி வாங்கின கடைக்கு எய்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. டீ வாங்கி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்டை காட்டுற மாதிரிங்க. Shalimar restaurant, Hyderabadi biryani, Chinese, Indian foods அவைலபிளாக. நம்ம டீ தான் குடிக்க போகிறோம். ஒரு நாளைக்கு வந்து இங்கே சாப்பிட்டு நம்ம ரிவ்யூ போடலாம். நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் ப்ளஸ் ஹைதராபாத் ஸ்நாக்ஸ் எல்லாமே. ரோகலே, டீ வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 ரியாலு. மஞ்சள் கலரில் இருக்குது. நான் கூட மசாலா பால் நினச்சேன், மசாலா பால் இல்லையா, டீ தானா. உறவுகளே, இது வந்து பார்த்தீங்கன்னா டீ கிடையாது. நான் தான் உங்கள்கிட்ட தவறுதலாக சொல்லிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால், 2 ரியாலு. அருமையாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியா மச்சான் அது?
கொதரியா.
கொதரியா.
Area.
Work shop area. அங்கே வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் சாலிமார் ரெஸ்டாரண்ட் போட்டிங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் வரும். அருமையாக இருக்குது. இந்த நாள் நாங்கள் இதான் ட்ரை பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்தோன்னா பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க அந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே வந்துட்டு ஐயப்பன் டிராவல் வித் ஐயப்பன் சொன்னீங்கன்னாக்கா இப்போ 10% டிஸ்கவுண்ட் அப்படின்னு நினச்சிட்டு யாரும் வந்துடாதீங்க.
அப்படின்னு ஆமாம்.
யாருன்னே தெரியாதீங்க.
ஆமாம், இனிமேல் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிய வைக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இக்காமா வந்து ஆன்லைனில் வந்துருச்சு, இன்னும் கொரியரில் வரல. ஸோ
எங்களுக்கு அதுக்குள்ளேருந்து ஓனர்ட்டேருந்து ஃபோன் வந்து
ஃபோன் வந்துருச்சு. சிம் வாங்க போக முடியாது போல். அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நாங்கள் சிம் வாங்க போகணும். இப்போ அந்த கடையில் பைக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு பாக்ஸர் 150 அந்த பைக்கு தான் அது. இங்கே வந்து ஃபுட் டெலிவரிக்காக அந்த பைக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓனர் ஒரு வேலை கொடுத்தாப்புல, அதை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிம் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இக்காமா இன்னும் ஒரிஜினல் கையில் கொரியரில் நம்மளுக்கு வரல, ஆன்லைனில் வந்திருக்கு. அந்த நம்பர் வச்சு சிம்மு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். எஸ்டிசி சிம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த சிம்மு எத்தனை ஜிபி என்ன ரேட்டுன்னு சொல்கிறாருங்க. உறவுகளே, எஸ்டிசி ஆஃபீஸ்க்கு போயிட்டு டோக்கன்லாம் எடுத்துகிட்டு உட்காந்துட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இக்காமா ஒரிஜினல் இருந்தால் தான் சிம்மு வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க.
நம்ம இக்காமா வந்தால் தான் சிம்மு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்ம ஏர்போர்ட் பாஸ்போர்ட் வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வாங்காமல் விட்டுட்டோம். சரி, அதுக்கப்புறம் இக்காமா வந்த பிறகு வாங்கிக்கலாம். ஏன்னா வேறு சிம்மு வாங்கலாம், இப்போ வேறு ஆப்ஷன்லாம் இருக்குது. இந்த வெர்ஜின் அப்புறம் மொபைல் எல்லாம் டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க. இருந்தாலும் எஸ்டிசி வந்து ஒரு பெஸ்ட்டு சிம்முன்னு நான் சொல்லுவேன். நம்ம இங்கே இருந்தாலும் ஓகே, இப்போ அதர் கண்ட்ரி டக்குன்னு பஹ்ரைனோ இல்லை கத்தாரோ குவைத்தோ போனாலுமே அந்த சிம்மு ஒர்க் ஆகும், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், நல்லாவும் இருக்கும், நெட்ஒர்க் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த சிம்மை பர்ச்சேஸ் பண்ணிடலான்ட்டு வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். இக்காமா ஒரிஜினல் கைக்கு வந்த பிறகு வாங்கிக்கலாம்னு ரிட்டர்ன் வந்துட்டு உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வேறு ஏதாவது கம்பெனி வேலைக்கு போகிறேன், வேறு ஏதாவது நான் கொஞ்சம் டெசர்ட் சைடு வேலைக்கு போகிறேன், அவுட்டரில் இருக்கேன், சிட்டியில் இல்லை அப்படின்னா ஏர்போர்ட்லேயே கூட நீங்கள் பாஸ்போர்ட் வச்சு ஏதாவது ஒரு சிம்மை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எஸ்டிசியுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வரப்போ என்கிட்ட பணம் இல்லை, ரியால் இல்லை, அதனால் வந்து நான் வாங்கலை. ஸோ இப்போ நான் வந்து அட்வான்ஸ் கேட்டிருக்கேன், அட்வான்ஸு வாங்கியிருக்கேன். அதை வாங்கி சிம்மு வாங்கலான்ட்டு போனோம். ஒரிஜினல் கொண்டு வந்தாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரிஜினல் கைக்கு வந்த பிறகு நம்ம வாங்கி போகிறோங்களே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வாங்க ரெட் டேக்கு போகிறேன். நம்மளுக்கு வந்து 10 ரியாலுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கோங்கிற ஏரியாவில் ஷார்ட்ஸ் கிடைக்கும். அது கொஞ்சம் குவாலிட்டி இருக்காது, சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லூஸ் ஆகிடும். தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணோம்னா அப்படியே ஃப்ரீ ஆகிடுது, பெருசாகிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெட் டேக்கில் வாங்கினீங்கன்னா 25 ரியால் சொல்லுவாங்க. 10 ஜோடி இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வாங்கிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இருக்கும் ஒரு யூஸ் பண்ணலாம் நீங்கள் ஒரு 6 மந்த் வரைக்குமே நல்லா டெம்பராக ஃபிட்டாக இருக்கும். லோக்கலில் எல்லாம் வாங்கினீங்கன்னா சீக்கிரமே ஒரு மாதம் 2 மாதம் தான் உழைக்குது. நான் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ரெட் டேக்கில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் அவென்யூ மால், ஏதாவது மால்லாம் ரெட் டேக் இருக்கும். இல்லைன்னா கூகுள் மேப்லேயே ரெட் டேக்குன்னு போட்டிங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம். ஸோ அதுமாரி ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் வாங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ரோகுலே. இதுதான் நான் சொன்ன அந்த ரெட் டேக்கு. இங்கே தான் போய்ட்டு நம்ம அந்த ஷார்ட்ஸ் வாங்கினோம். 25 ரியாலு, 10 பீஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு உழைக்குமா தினேஷு?
நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து இருக்குது.
நண்பர் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அவரோட சஜஷனில் தான் வாங்கியிருக்கேன். லோக்கலில் வாங்குறதுக்கு இது வாங்கி யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் லாங் டைம் வரும். உறவுகளே. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்களோட தமிழ் ஹோட்டல் ஒன்று சாப்பிட வந்திருக்கோம். மதுரா ரெஸ்டாரண்ட். மதுரா ரெஸ்டாரண்ட் தமாம் நெஸ்ட்ரோ பக்கத்தில் இருக்க உறவுகளே. இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நெஸ்ட்ரோ, ஹைபர் பேண்டா நெஸ்ட்ரோ, சாரி ஹைபர் நெஸ்ட்ரோ. இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுரா ரெஸ்டாரண்ட் இருக்குது. உறவுகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக நண்பர்களோட டல்லாங்கிற ஏரியாவில் மதுரா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
கபாப்னு வருங்க, கபாப்னு வருங்க. ஆனால் டல்லான்னு சொல்லுவாங்க.
வாங்கண்ணா, நீங்களே சொல்லுங்கண்ணா. நம்ம மதுரா ரெஸ்டாரண்ட் வந்து இது ரெண்டாவது பிரான்ச்சு. ஏற்கனவே ஒன்று பார்த்தீங்கன்னா சீகோவில் இருக்குது. இந்த பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா தமாமில் நெஸ்ட்ரோ பக்கத்தில் டல்லாம்பாங்க அந்த ஏரியா, இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ பழைய நண்பர்களோட ஃபஸ்ட் டைம் எல்லோரும் சாப்பிட வந்திருக்கோம்.
ஸோ ஐயப்பனும் அதனால டல்லா வந்திருக்கோம்.
தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் குமார், மச்சான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்.
தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராகவன். இந்த தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகந்தகுமார். நாங்கள் எல்லாம் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பேர் என்னடா? சுகன். சுகன், சாரி, சுகந்தகுமார் இல்லையாப்பா, சுகனாப்பா. மட்டன் சுக்கா பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
லெக் பீஸ் வேணுமா சாப்பிட்றீங்களா?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சிக்கன் கிரேவி, இல்லை மட்டன் கிரேவி, ஆனியன் பாயாசம் வந்திருக்கு.
முட்டை சாப்பிட்றீங்களா? அவிச்ச முட்டை,
தம்பியும் மட்டன் சுக்கா, மச்சானும் மட்டன் சுக்கா.
இல்லை, அவன் சிக்கனு.
இது சிக்கனடா? இல்லை மட்டன் பீஸ் அது.
ம். சிக்கனு.
ஏ சதறதுலாம் இல்லை.
ஆ, சிக்கன் பிரியாணி.
ம்.
தம்பியும் மட்டன் பிரியாணி. தம்பி நீங்கள் எதை எடுத்து காமிச்சிக்கல?
நான் வந்து சிக்கன் பிரியாணி.
லெக் பீஸ் எங்கே?
ஏப்பா என் பிரியாணி முட்டைங்க, அவிச்ச முட்டைங்க, உடம்புக்கு நல்லதா.
அவிச்ச முட்டையா? சரி, ஓகே ஓகே, நல்லது. ஓகே ஓகே, சாப்பிட்டுட்டு வந்துடுறாருங்க. என்ன தினேஷ்?
என் பிரியாணி சிக்கன் பிரியாணி.
என்ன ஆச்சு?
ஒரு ஆள்கிட்ட 500 காசை வாங்கிட்டு போனே எடுக்கலாம். என்ன
எங்க
பீஸ் எல்லாம் அருமையாக வந்துருக்கு உறவுகளே.
வானான்ட்ட.
500 ரூபாயா?
ம் Very very nice, very delicious, very
mutton biryani எப்படி இருக்கு மச்சான்?
தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க.
very nice, very delicious.
தமிழ்லே சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கு.
தம்பி சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கு?
ம். நல்லா இருக்கு.
ஓகே.
அப்படின்னா சொல்ல சொன்னேன்,
ராகவன், இல்லை உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
நீ சொன்ன மாதிரி சொல்லியாச்சு.
நான் ஒரே வீடியோ போடுறேன், காசு கீசு வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைப்பாங்க.
இல்லை
நீங்கள் அவ்வளோ ஓப்பனாக
நல்லா இருக்குடா
உண்மையாக நீ சொல்ல சொன்ன
சொல்லுங்கள்.
சாப்பாடு, அருமையா இருக்கு.
மாதிரி சொல்லியாச்சு, இதுக்கு மேலே எப்படி சொல்றது?
பீஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
பீஸ்லாம் நிறையா இருக்குது. அதான் உண்மை, நானும் பார்த்தேன் ஒரு மட்டன் பிரியாணியில் பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது.
ஆமாம், அதில் 2 பீஸு தான்.
இதுலையுமே நிறையா இருக்குது.
இப்போ ஒரு பீஸு கூட போயிட்டு அதை வருத்தப்படுறாப்புல.
அருமையாக இருக்குது.
இதை கேட்குறாப்புல.
சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, ரைஸும் நல்லா இருக்குது.
சாப்பிட்றது சாப்பிட்டா
சாப்பிட்டா இருக்கு, அதை காலியா இருங்க.
எல்லாம் கொஞ்சம் மொக்க காமெடி தான், அட்ஜஸ்ட் பண்ணிங்க அவர்களே.
பரவாயில்ல. நீங்கள்
ஏன் சாப்பிட்டதை முடிச்சது எடுத்துட்டு இருக்கீங்க?
சாப்பிட்றதையும் எடுக்கணும், சாப்பிட்டு முடிச்சதையும் எடுக்கணும். என்ன தினேஷ்?
கை கழுவ போறது எனக்கு
இங்கே வந்து அந்த மாதிரி தட்டை க்ளீனாக சாப்பிட்றலாம் அவர்களே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
கழுவி வச்சுட்டு போயிடணும். இங்கே வந்து சீனா இல்லை, இவர் மட்டும் 1 மணி நேரமாக சாப்பிட்றாப்புல.
தட்டை கழுவுறதுக்கே தேவையில்ல.
அதை மட்டும் கேட்டு வச்சுருக்காங்க.
அவர் எப்போதுமே ஸ்லோ தான். என்ன தம்பி? ப்ரோகளே எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு அருமையாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நெக்ஸ்டோ இருக்குது. நெக்ஸ்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமான் வாங்க போயிட்டுருக்கோம் ரூமுக்கு. சாப்பிட்டு தெம்பாக போயிட்டுருக்காங்க நண்பர்கள்லாம்.
இது சோப்பு மாத்தணும். இது எடுத்து
சம்பளம் வந்தோன்னே எல்லோரும் சோப்பு தான் வாங்குறீங்க. மாதம் மாதம் ஒரு 2 சோப்பு வாங்கி போட்டுறது.
நான் சோப்பு மொத்தமா வாங்கி வச்சுக்கிட்டேன்.
ஆ,
நான்லாம் மாசம் மாசம்லாம் வாங்குறது கிடையாது.
சோப்பு பேஸ்ட்டு 7 ரியாலு 8 ரியாலு.
பெருசு 14 ரூபாடா, இது 11 ரூபா.
இது வந்து லிப் கேர்ரா, உதடு வெடிப்பாக இருக்கும்ல, அது கொள்ளுது.
உதடுக்கு போடுறது
இதே 14 ரியால் போட்டிருக்காங்க.
எது முதல் வெடிப்பா எடு.
இந்த இருக்கு பாரு. ம்
அதை எடுக்காத.
ம்
இந்த இருக்கு பாரு, இது மாதிரி வாங்கிக்க, இது கம்மி தான் பாரு.
ரேட்டு கம்மியா உள்ளது லிப்பாம் மாதிரி இருக்கு பாரு, இதை எடுத்துக்க. லிப்பாம் உதட்டுல லிப்ஸ்டிக் மாரி தடவுறது.
இது இது எப்படி லிப்ஸ்டிக் மாதிரி போடுறது?
குளிர் காலமே முடிய போகிறேன், இனிமேல் வேணாண்டா அது. இனிமேல் வெயில் காலம்.
இருந்தா மட்டும் நீ அப்படியே கிழிச்சிருவா வாங்கி. அப்படியே
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஃபார்மல் ரைஸாடா?
41 ரூபா.
ஃபார்மல் ரைஸ்ரா, தெரியாதா? விவசாய அரிசி.
ஏய், இதாண்டா ஆரம்பத்தில் வாங்குவோம் பபுலு.
பபுளு, நான் பபுளு தான் யூஸ் பண்றேன்.
ஆ, நல்லா தான் இருக்கும் அது. இது பைசா எவ்வளவு? 41.
கம்மியா இருக்கு ஹோல்சேல் மாதிரி.
இல்ல வேற.
ரோகளே, ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி மூட்டை, எண்ணெய், புளியலுக்கு தேவையான சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். இதான் என்ன சொன்னீங்க தினேஷ்?
பல்லு வளர்க்கறதுக்கு எதுக்கு பிரஷ் வாங்குறீங்கன்னு கேட்டா நீ?
நீங்க வந்ததுல இருந்து வருஷத்துக்கு ரெண்டே சோப்பு தான், இதுக்கப்புறம் வாங்கவே மாட்டான்.
நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் 5 சிந்தால் சோப்பு.
என்னோட ஊர்ல உள்ள பேரை ரெக்கார்ட் எடுத்து பாருங்க, ஆவரேஜ் ஐயப்பன். என்ன நீங்க இதை கட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு தெரியும் கிருமி.
அதெல்லாம் இங்கே கேட்கல தினேஷ். ஓகே அவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரூமுக்கு கிளம்பிட்டோம் அவர்களே எல்லாருமே.
போய் எல்லாம் தூங்குங்க friends, bye.
Bye, good night.